வணக்கம். இன்று சிறப்பாக பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்காரு இனிய நண்பர், வாய்மை குரல் நிறுவனர் ரஜினி பாலா சார். என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் தினமும் மகிழ்ச்சியாக உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே ஆண்டவன் அருளால் ஆசீர்வாதத்தில் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டுகிறேன். நீங்கள் எப்பவுமே சூப்பர் ஸ்டாருடைய ஸ்டைல்லே இருப்பீங்க. அவருடைய தீவிர பக்தன் நீங்கள். ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்கள் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நல்லா சூப்பராக அமையட்டும். இந்த பிறந்தநாள் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான பிறந்தநாளாக இருக்கட்டும். ஓகேங்களா? மீண்டும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.